எல்லா புகழும் இறைவனுக்கே. Welcome to my channel Thopputhurai Thozhi. இப்போ நம்ம பார்க்க போகிற recipe தக்காளியை வச்சு ஒரு சூப்பரான டேஸ்டியான chutney தாங்க செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதுக்காக ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் எடுத்துக்கிட்டேன். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ அதில் ஒரு ஏழு வரமிளகாவை சேர்த்துக்கிட்டேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கங்க. இதை லைட்டாக இந்த மாதிரி வறுத்து விட்டுக்கோங்க. கருக விட்டுறாதீங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் அதை அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுருங்க. இப்போ அதே பேனில் ஆயில் எதுவும் சேர்க்க வேண்டாம். ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. இதை ஒரு ரெண்டு நிமிஷம் லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ அது கூட பத்து பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். சின்ன பூண்டாக இருந்தால் பத்து சேர்த்துக்கோங்க, பெருசாக இருந்தால் அஞ்சு சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்து அது கூட நல்லா வதக்கி விடுங்க. ரொம்பவும் வதங்க வேண்டாம், இந்த அளவுக்கு இருக்கணும். இதையும் அப்படியே எடுத்து அந்த பிளேட்லேயே சேர்த்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக அதே பேனில் தேவைப்பட்டால் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. நான் ஆயில் எதுவும் சேர்க்கலை. இப்போது இதில் இந்த மாதிரி ஒரு தக்காளியை ரெண்டு பீஸாக கட் பண்ணி நடுவில் உள்ளதையும் கட் பண்ணி எடுத்துருங்க. இப்போ மூணு தக்காளி சேர்த்துருக்கேன். இதை இந்த மாதிரி ஆயிலில் வேக விடுங்க. இப்போ மூடி வச்சு வேக விடுங்க. அப்போ தான் நல்லா வெந்து வரும். சிம்லேயே இருக்கட்டும். இப்போது இடையிலையும் இந்த மாதிரி திறந்து பாருங்கள். ஏன்னா தீயை விட்டுறாதீங்க. இப்போ மறுபடியும் திறந்து பார்க்கலாம். ஒரு கத்தியை வச்சு இந்த மாதிரி குத்தி விட்டு பாருங்கள் வெந்திருக்கான்னு. இந்த அளவு வெந்து வந்திருக்கு. இதை இப்போது மறுபடியும் மூடி வச்சு வேக விடலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் வேகணும். இப்போ மறுபடியும் திருப்பி பாருங்கள். பாருங்கள், இப்போ நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ அதை அப்படியே திருப்பி விட்டுடலாம். ரொம்ப கருக விட்டாமல் பார்த்துக்கணும். இப்படி செய்யும் போது டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. இதே மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். இப்போ மறுபடியும் மூடி வச்சு வேக விடுங்க. இந்த பக்கமும் நல்லா வெந்து வரணும். பாருங்கள், சூப்பராக வெந்திருக்குங்க.
இதை அப்படியே நீங்கள் ஸ்டவ்வில் வச்சு அப்படியே அந்த பேன்லேயே மூடி வச்சு ஆற விட்டுருங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ ஆற விட்ட பிறகு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இப்போது மேலே உள்ள அந்த தக்காளியோட உள்ள தோலையெல்லாம் நம்ம எடுத்துடலாம். எல்லா தோலையுமே எடுத்துருங்க. எடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரு எடுத்துக்கலாம். அதில் நம்ம வதக்கி வச்சுருந்த வெங்காயம், பூண்டு இதையெல்லாம் சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கோங்க. இதை ஃபஸ்ட்டு நம்ம கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இதில் நம்ம தக்காளியை சேர்த்துக்கலாம். இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவு சுகர் சேர்த்துக்கிறேன். இது தாங்க இதில் ஹைலைட்டு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். புளிப்பு, காரம், இனிப்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சி நான் எடுத்துக்கிட்டேன். ரொம்ப நைஸாகவும் அரைக்கக்கூடாது, இந்த மாதிரி இருக்கணும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க, ரொம்ப சேர்க்கக்கூடாது. சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டு நல்லா இருக்காது. இதை அப்படியே ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கங்க. இதை இட்லி தோசைக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்டிங்கன்னா சும்மா அட்டகாசமாக இருக்குங்க. கொஞ் கொஞ்சமாக மேலே நல்லெண்ணெய் சேர்த்து விட்டுட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த recipe உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உணவில் கவனம் செலுத்துங்கள்.